சாவகச்சேரி மீசாலையில் வந்து ஒரு 12.5 பரப்பு காணி அமைந்த இந்த வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி ஏனேன் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் அந்த காணி. இந்த காணியில் வந்து நிறைய மரங்கள் இருக்குது. இப்போ தென்னை மரங்கள், பலா மரங்கள், மற்ற கொய்யா, வாழைன்னு சொல்லி நிறைய மரங்கள் இருக்குது. சுத்த வர வந்து வேலி தான் இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் முதல் வந்து அமைக்கப்படையில. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சுத்த வர தென்னை மரங்களே நிறைய ஒரு 10க்கு மேற்பட்ட தென்னை மரங்களே நிற்கிது. இது சாவகச்சேரியில இருந்து நாங்கள் ஏனையன் ரோட்டால் மீசாலை போய்க்கல, மீசாலை அந்த ஏனையன் ரோட்டில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த இடைக்கால வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டை சுத்த வரவை அந்த 12.5 பரப்பு காணிக்குள்ளே பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 12.5 பரப்பு காணியும் வீடு தவிர்த்து வளவு முழுக்களுமே மரங்களால் தான் இருக்குது. அதுக்குள்ள சகல மரங்களும் தென்னையில இருந்து கொய்யா, தென்னை, வாழைன்னு சொல்லி முழு மரங்களுமே இந்த வீட்டை சுற்றி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் அந்த இடைக்காலத்து வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு புறம்பாகம் வந்து ஒரு கிச்சன் ஒன்று சொல்லி வெளியில் அமைக்கப்பட்டிருக்குது. வீடும் வந்து ஒரு இடைக்காலத்து வீடு தான். வீடு கட்டி குறைஞ்சது ஒரு 20 வருஷத்துக்கு உட்பட்ட வீடு தான். வீட்டுக்கு பெருசாக மதிப்புன்னு சொல்லி போட முடியாது. ஆனால் இது ஒரு இடைக்காலத்து வீடு தான். இது வந்து மீசாலையில், சாவகச்சேரி மீசாலையில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டின் விலை வந்து உரிமையாளர் சொல்லப்படுற விலை வந்து 2,20,00,000 ரூபா. அப்படியே மொத்த காணியும் இந்த வீடும் சேர்த்து 2,20,00,000 ரூபா. ஆனால் நீங்கள் வீட்டினை பார்க்கணும்னு சொன்னால் எமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்புன்னா இந்த வீட்டினை வந்து பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பார்த்துட்டு நாங்கள் விலையில் வந்து நாங்கள் பேசி தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த வீடு. வீடு வந்து இந்த பழைய காலத்து முறைப்படி கட்டப்பட்ட வீடு. ஆனால் வீடு வந்து இப்போ தங்கக்கூடிய அளவு கண்டிஷனில் இருக்குது. இப்போ ஒரு ஆள் வந்து வீடு பழுதாகாமல் உடனடியாகவே குடி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு 6 அறைகளுக்கிட்ட இந்த வீட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த 6 அறைக்கும் பொதுவாக ஒரே ஒரு பாத்ரூம் தான் அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த வீடு.
பக்கத்தில் நிறைய குடியிருப்புகள் அமைந்த பிரதேசத்தில் இந்த வீட்டின் அமைவிடம் வந்து காணப்படுது. மற்ற அண்டர் சீட்டுகள் ஆகப்பள்ளி வீட்டில் அண்டர் சீட் அடித்து இதான இந்த பாத்ரூம். இந்த வீட்டுக்குரிய பாத்ரூம் வந்து இந்த ஒரு பாத்ரூம் தான் இருக்குது. வீட்டில் வந்து ஒரு வேலையுமே நாங்கள் வீட்டுக்குன்னு சொல்லி திருத்தல் வேலைகள் சொல்லி எதுவுமே இல்லை. அப்படியே வந்து நாங்கள் இருக்கத்தக்கயான அளவில் ஓரளவுக்காக திருத்தி தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. பெயிண்டெல்லாம் பண்ணி தான் இருக்குது. இந்த வீட்டின் விலை வந்து 2,20,00,000 ரூபா. ஆனால் நீங்கள் வீட்டில் பார்த்த பிறகு நாங்கள் விலையில் வந்து கதைச்சு அவைகளுடைய ஓனருடைய கதைக்கலாம். இப்போ சாவச்சேரியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே இந்த வீட்டின் அமைவிடம் வந்து காணப்படுது. பக்கத்தில் எல்லாம் நல்ல அயலோடு இருக்குது. பட் அந்த புகையிரத நிலையத்துக்கு வாரண்டா கூட வந்து நாங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு சம்பந்தமாக வேறு ஏதும் தகவல் ஏதாவது தேவையாக இருந்தால் இதில் வார நம்பரை தொடர்புன்னு சொன்னால் நீங்கள் வீட்டின் சகல விஷயங்களும் வந்து நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும்.